நில மோசடி வழக்கில் சிறை சென்று ஜாமீனில் வெளியே வந்த ஹேமந்த்சோரன் மீண்டும் ஜார்க்கண்ட் முதல்வராகியிருக்கிறார். அவரால் முதல்வர் நாற்காலியில் அமர்த்தப்பட்ட சம்பை சோரன் இதனால் கடும் அதிருப்தி அடைந்தார். எனினும் எதிர்ப்பு எதுவும் காட்டாமல் கண்கலங்க கவர்னரிடம் ராஜினாமா கடிதம் கொடுத்திருக்கிறார். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் தலைவர் ஹேமந்த் சோரன் முதல்வராக பதவி வகித்த இவர் ராஞ்சியில் எட்டு புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை அபகரித்த போலி ஆவணம் தயாரித்ததாக புகார் எழுந்தது. அதில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்ததாக கூறி அமலாக்கத்துறை அவரை ஜனவரி மாதம் கைது செய்தது. அவர் இந்தியா கூட்டணியின் முக்கிய புள்ளியாவார். லோக்சபா தேர்தல் அறிவிப்பு வர இருந்த நிலையில் இவ்வாறு கைது செய்த மத்திய அரசின் தூண்டுதலே காரணம் என அவரும் அவரது கட்சியும் குற்றம் சாட்டின. என்றாலும் பதவியை பிடித்து கொண்டிராமல் ராஜினாமா செய்தார். தன் நம்பிக்கைக்குரிய பெரியவர் சம்பை சோரனை முதல்வராக்க ஏற்பாடு செய்துவிட்டு சிறைக்கு சென்றார். ஐந்து மாதம் சிறையில் இருந்த அவருக்கு இப்போதுதான் ஜாமீன் கிடைத்தது. ஜூன் இருபத்தி எட்டில் வெளியே வந்தார். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆகியவற்றின் எம்எல்ஏக்கள் கூட்டம் முதல்வர் சம்பை வீட்டில் நேற்று நடந்தது. அதில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா சட்டசபையின் கட்சியின் தலைவராக மீண்டும் ஹேமந்த் சோரன் தேர்வு தேர்வு செய்யப்பட்டார். அவரே மறுபடியும் முதல்வராக வேண்டும் என பல உறுப்பினர்களும் கேட்டுக்கொண்டனர். ஹேமந்த் அதை ஏற்றுக்கொண்டார். சம்பை ராஜினாமா செய்தால்தான் ஹேமந்த் பதவி ஏற்க முடியும் என எனவே ராஜினாமா கடிதம் கொடுக்குமாறு சம்பையிடம் சொல்லப்பட்டது. அவர் மிக வருத்தத்துடன் கடிதத்தில் கையெழுத்திட்டார். அவமானமாக இருப்பதாக புலம்பினார். சம் சம்பையை சமாதானப்படுத்தி கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்திக்க அழைத்து சென்றனர். ஹேமந்த் சம்பை சோரனின் ராஜினாமா கடிதத்தையும் ஹேமந்த் சோரனின் தலைவர் தேர்வு கடிதத்தையும் கவர்னர் பெற்றுக்கொண்டார். முதல்வராக எப்போது பதவி பிரமாணம் எடுக்கலாம் என்பதற்கு ஹேமந்த் சோரன் நேரம் குறித்து கொடுத்தார். அதை பரிசீலித்து முடிவு செல்வதாக கவர்னர் தெரிவித்தார். சம்பை சோரனுக்கு ஆறுதல் பரிசு கட்சியாக பரிசாக கட்சியின் செயலர் பதவி அளிக்க ஹேமந்த் சோரன் முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. நீண்ட அனுபவம் கொண்ட சம்பை சோரனின் சகாப்தம் முடிவுக்கு வந்ததும் குடும்பம் சார்ந்த கட்சியில் மற்றவர்களுக்கு இடமில்லை, எதிர்காலமும் இல்லை என்பது நிரூபணமாகியுள்ளது. ஊழலில் உருக்கமான ஹேமந்த் சோரனுக்கு எதிராக சம்பை சோரனும் கொடி தூக்க வேண்டும் என்று பாஜக நிர்வாகிகள் கூறுகிறார்கள். ஜார்க்கண்ட் சட்டசபைக்கு இந்த ஆண்டு இறுதியில் தேர்தல் நடக்க இருக்கிறது. ஹேமந்த் சோரன் தலைமையில் அதை எதிர்கொள்ள இந்தியா அணி விரும்புகிறது. இதுவே அவர் மீண்டும் முதல்வராக காரணம் எனவும் கூறப்படுகிறது. டெல்லி வட்டார செய்திகளில் இருந்து.